மிக கிட்டிய காலத்தில் இலங்கை ஒரு மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க வாய்ப்பையும் கொண்டிருக்கின்றது. அல்லது ஒரு மிகப்பெரிய புவிநடுக்க நிகழ்வு இலங்கையில் எண்ணுக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கின்ற நிகழ்வும் இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையில் இலங்கைக்கு கீழாக அல்லது இலங்கைக்கு அண்மித்த இந்திய கவசத்தகட்டோடு சேர்ந்த பகுதிகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றன. குறிப்பாக 2.8, 2.5, 1.8 என்ற ரிக்டர் அளவில் பல்வேறு வகைப்பட்ட நில அதிர்வுகள் பதிவாகி இருக்கின்றன. அதற்கு காரணம் இலங்கைக்கு கீழ் இருக்கின்ற தட்டுகளில் ஏற்படுகின்ற விருத்தி அல்லது மாற்றம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் மிக அண்மைத்த காலமாக இந்த நிலநடுக்க நிகழ்வுகள், அதாவது மிக குறைவுதான், அந்த ரிக்டர் அளவினுடைய அளவில் மிக குறைவுதான், ஆனால் அதிக அளவில் நிகழ்வுகின்றது என்பது என்றோ ஒரு நாள் இது 6.5 அல்லது அதற்கு மேற்பட்டு நிகழ்ந்து இலங்கையை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என்பதை இந்த இடத்தில் நான் அனைத்து பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே இந்த அனர்த்தங்களோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தில் புவிநடுக்கம் தொடர்பான அனர்த்தங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உண்மையில் கடந்த ஆண்டு வவுனியாவில் நிகழ்ந்த ஒரு புவிநடுக்க நிகழ்வை நாங்கள் குறிப்பிட முடியும். மரக்காரம்பளை பிரதேசத்தில் நிகழ்ந்த நிலநடுக்க நிகழ்வை நாங்கள் குறிப்பிட முடியும். ஆகவே இலங்கைக்கு மிக அண்மித்த காலமாக, குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளாக மிகச் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக அதிக அளவில் இடம்பெற்று வருகின்றன. இதனுடைய தொடர்ச்சி என்றோ ஒரு நாள் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் இருப்பதற்கான அறிகுறியே. ஆகவே இன்றிலிருந்தாவது இது தொடர்பாகவும் இலங்கை அரசாங்கம் விழிக்க வேண்டும் அல்லது இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த நிகழ்வு நிகழ்ந்ததன் பின்னர் ஏற்படுகின்ற விடயங்களை விட அந்த நிகழ்வு தொடர்பாக ஏற்கனவே மக்களுக்கு போதுமான அளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் அதன் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும். பொதுவாக இந்த நிலநடுக்கத்தினுடைய பாதிப்பு என்பது, முன்னறிவிப்பு என்பது மிக மிக குறைவு. நிகழ்வதற்கான வாய்ப்புகள், அதாவது முன்னறிவிப்பு செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனாலும் ஒரு விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு நிலநடுக்கம் முதலில் ஒரு சிறு நடுக்கத்தை ஏற்படுத்தி பின்னர் வருகின்ற நிலநடுக்கம் தான் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே இலங்கையில் அல்லது உலகில் எந்த நாடுகளில் என்றாலும் இந்த நிகழ்வை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அன்பர்கள் ஒரு விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எப்பொழுதாவது ஒரு சிறிய அதிர்வை அவர்கள் உணர்ந்து கொண்டால் உடனடியாக அந்த கட்டிடங்களை விட்டு வெளிப்பகுதிக்கு வந்து நிற்பதனூடாக தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.